சப்ஸ்கிரைப் டச் பண்ணிட்டு பாருங்க. தூது இருக்கையில பார்க்கலாம் வீடியோலாம். அப்பதான் அனுப்புற ஆன்மீக வீடியோக்கள் தொடர்ந்து வரும். அப்பதான் போல நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. வெளிநாட்டில் ஒரு வண்ண மலர் நகரத்தாரின் பெருமை சேர்க்கும் ஒரு தேவி என்ற தேவதையை கண்டேன். அவள் பார்ப்பது அனைத்தும் ஒரு ஆர்ட் கேலரியா இல்லை ஒரு லைப்ரரியா என்னவென்று அவளை சொல்வது? எதை பார்த்தாலும் அதை கலை உணர்வு பொறுமையோடு எத்தனை நாட்கள் என்றாலும் ஒரு விழா ஒரு ஆன்மீகம் என்றாலும் அற்புதமாக அவள் கைவண்ணம் பேசுகிறது. கண்கள் பார்ப்பதை கைகள், அதற்கு என்ன வேண்டும்? ஞான அறிவு வேண்டும், பொறுமை வேண்டும், சகிப்புத்தன்மை வேண்டும், செய்து கொடுப்பதற்கு பரந்த மனப்பான்மை வேண்டும். அவளிடம் கொட்டி கிடக்கிறது. அதனாலே இப்படி சாதாரண ஒரு பொம்மைகளும் ஒரு மரமும் சாக்லேட் கேர்ளாகவும் கிறிஸ்துமஸ் ட்ரீ சாக்லேட்டாகவும் சிவலிங்கம் எல்லாம் அவள் கைகளில் பேசுகிற எத்தனை பேர் வந்தால் சப்ஸ்கிரைப் டச் பண்ணிட்டு பாருங்க. இந்த நகரத்தார் பெண் எதையும் ஒரு கலை உணர்வோடு பார்ப்பவள். வர்ஷாவின் பிறந்த நாளுக்கு chocolate baby, chocolate doll, chocolate Christmas tree போன்று அற்புதமாக எதையும் அவள் கண்கள் பார்க்கையில் தத்ரூபமாக ஒரு ஓவியம் போல் வித்தியாசமாக பார்க்கும் அந்த உணர்வை அனைவருக்கும் குருவாக விளங்கும் சங்கரையாவா திருவும் வாயால் கலையரசி என்ற பட்டம் அளிக்கப்பட்ட அருமையாக இந்த ஸ்வீட் 16 பிறந்த நாளை சிகரம் போல் அவளது கைகளால் அலங்கரித்தது. ரொம்ப என்ன சொல்வது, நீங்க பார்க்கையிலேயே தாமதமான பிள்ளைகளுக்கு மனமாலை கிடைக்கும், ஒற்றுமையான வாழ்வு கிடைக்கும், பள்ளி படிப்பு முடிச்ச பிள்ளைகளுக்கு மெடிக்கல் சீட்டு கிடைக்கும், வேலைக்கு வெளிநாட்டுல கிடைக்கும். இவங்கள மாதிரி எல்லாத்தையும் நம்ம சாதாரண கண்ணோட பார்க்கையில பொறுமையின் சிகரமான அற்புதமான ஒரு பெண்.
Welcome to everybody. எல்லாரும் வாங்க. இது வந்து அருமையான பாட்டு.
ஆயாவுக்கு, அப்பத்தா ஐயா ஆயா ஐயா ரெண்டு பேருக்கும் திருக்கடையூர்ல 59th marriage டேவும் 16th marriage டேவும் நடந்தது. அப்போ எங்க மாமியார் இவங்களுக்கு 97 வயசு வந்து அந்த தண்ணி கொடுத்து ஆசீர்வாதமெல்லாம் பண்ணினாங்க. ரெண்டு மாமியாரும் எங்க வீட்டு ஆளுகளும் அவங்க வீட்டு ஆளுகளும் வந்து ரொம்ப அற்புதமா சொந்தக்காரங்களாம் இருக்காங்க பாருங்க. நல்லா ரொம்ப அற்புதமா நல்லா நடந்துச்சு. இந்த பிள்ளை ரெண்டு முடி இறக்கிறீங்க. அவங்க ரெண்டு பேரன் பேத்தி அஸ்வின் அனுஸ்ரீ தஞ்சாவூர் கோயிலெல்லாம் போய் சுத்தி பார்த்துட்டு அழகர் கோயிலில் போய் பிள்ளைகளுக்கு முடி இறக்கிக்கிட்டு வந்தா பாருங்க. அப்பத்தா பாருங்க, பப்பா எப்படி இருக்கேன் இப்போ எலும்பு எலும்பு ஆகிட்டேன்ல. அப்பத்தா அப்பா குழு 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 முழு முழு இருக்கு பாருங்க. இந்த குட்டீஸு அப்பத்தா கேக் வெட்டுறாங்க. இப்போ இந்த குட்டீஸுக்கு தான் இந்த அனுஸ்ரீ இருக்காத குட்டி பொண்ணு, அவளுக்கு வந்து திருவாதிரை. இந்த பையன் அஸ்வின் இருக்கானே, அவனுக்கு வந்து சூப்பிடி. இப்போ அவனுக்கு வந்து 16 வயசு, ஸ்வீட் 16. அவனுக்கு வந்து சூப்பிடி செய்யணும். இந்த குட்டி இருக்காள் அனுஸ்ரீ, அவளுக்கு வந்து திருவாதிரை. அதனால செஞ்சு ஃபங்க்ஷன் என்னைக்கு எல்லாரும் வாங்க. அப்பதான் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்க, பண்ணாம பாக்குறாங்க. அப்புறம் என்ன கூட பிறந்தவங்க.
சிறக்க அருள்வாயே, நாங்கள் வாழ்வொடு சிறக்க அருள்வாயே, வாழ்வொடு சிறக்க அருள்வாயே, நாங்கள் வாழ்வொடு சிறக்க அருள்வாயே. ஆதிவர்க்கே ஆனந்த அளிப்பவரேசா, ஆதி அருளுக்கும் வேத முதல்வர்க்கும் ஆதரவு உரைத்த குருநாதா, தானவர் இனத்து வாழ்வொடு பிழைத்த சாஞ்சது மிகுத்த பிறவீரா, தானூற்று ஏறிய வாழ்வது பிறக்க அருள்வாயே. வானில் விதைத்த ஓருக்கும் யாவருக்கும் முடியாது மாமதுர சொக்கர் மாதியை கணித்தவாறே நடப்போரே தேரொரு உழைப்பில் நாங்கள் புரட்டி சேரும் உரைத்த போல பேரருள் கருத்தில் பெருமாளே வாழ்வொடு சிறக்க அருள்வாயே, வாழ்வொடு சிறக்க அருள்வாயே, வாழ்வொடு சிறக்க அருள்வாயே, நாங்கள் வாழ்வொடு சிறக்க அருள்வாயே.
ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடுமடி யார்கள் பதமே துணையதென்று நாளும் ஏறுமையில் வாகன.
ஒண்ணாம்படி தோட்டத்திலே யாரப்பா சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா. பிச்சி பூ பறிச்சு வரும் சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா. ரெண்டாம்படி தோட்டத்திலே யாரப்பா சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா.
மல்லிப்பூ பறிச்சு வரும் சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா. நாட்டரசன் கோட்டை கண்ணப்பா கோயில்ல சூரியன் சிவ திருக்கழுக்குன்றத்துல 2 வருஷத்துக்கு முன்னாடி சிவபதவி அடைந்த மகாலட்சுமி யானையோட அப்பத்தாவுக்கு ஒரு பிராப்தம் போட்டோ எடுத்துக்கிறதுக்கு. இது பலதாங்குடி கும்பாபிஷேகத்துல அருமையா யானையோட அப்பத்தா குதிரையோட போட்டோ. இது அப்பத்தாவோட அப்பா அம்மா, அவங்களும் சிவபதவி அடைஞ்சிட்டாங்க. இது பாருங்க கும்பாபிஷேகத்துல இது கலிபோர்னியாவோட கோயில். அற்புதமா அவங்க அப்பத்தாவுக்கு பாட்டு பாட ஐயர் சொன்னாரு. அருமையான தருணம்ல.
மறைபோலும் தான் பூசுவதும் பேசுவதும் பூசுவதும் பூந்தரமும் ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாதனோ.
ஆடகட மொய்குடல் வண்டினம் ஆடகட சித்தம் சிவனொடு மாடகட கண்பணியாட ஆட பித்து பிரானோடும் ஆட ஆட பிறவி பிறரும் ஆட ஆட அத்தன் கருணையோடு ஆட ஆட ஆடத்து சுண்ணம் இடித்து நாமே. மாடு நகை வழிலாயிருப்ப வாய் திறந்தம் பவளம் துடிப்ப பாடுமினம் தம்மை ஆண்டவரும் பணி கொண்ட வண்ணமும் பாடி பாடி தேடுமின் எம்பெருமானை தேடி சித்தங்களிப்ப திகைத்து தெரி ஆடுமினம் தாடி நடுங்கே ஆடத்து சுண்ணம் இடித்து நாமே. மையமர் கண்டனை பாலநாட மருந்தினை மாணிக்க கூத்தன் தன்னை ஐயனை ஐயர் பிரானை நம்மை அகப்படுத்தாட்கொண்டு அருமை காட்டும் பொய்யர்தம் பொய்யனை மெய்யர் மெய்யை போதறி கல்லினை பொன் கொடித்தோள் பையரவல்குல் மடந்தை நல்லி பாடி பொற்றுண்ணம் இடித்து நாமே. வெள்ளடை செந்தோவர் வாய் கருங்கண் வெள்ளகை மன்னவர் மென்மொழியே என்னுடையாரமு எங்கள் அப்பன் எம்பெருமான் இமவான் மகட்கு கண்ணுடை கேள்வன் மகன் தகப்பன் தமையன் எம்மையன் தாள்கள் பாடி பொன்னுடை பூமுலை மங்கை நல்லி பொன் சுண்ணம் இடித்து நாமே. சங்கமரற்ற சிலம்பொலிப்ப தாழ்குழல் சோதரும் மாலையட செங்கனி வாயிதழும் துடிப்ப.
Happy Halloween day. Bye. Happy Halloween day. Enjoy all.
Happy Halloween.
Halloween day. Enjoy.
Happy Halloween.
Viralimalai முருகனுக்கு அரோகரா. சென்னிமலை முருகனுக்கு, குன்றுதோர் ஆடும் குமரனுக்கு, பாத யாத்திரை பிரியனுக்கு, அன்னதான பிரியனுக்கு, நாத் கரோலினா சாய்பாபா வள்ளி தெய்வானை சமாயத முருகனுக்கு, திருக்கல்யாணம் காணும் முருகனுக்கு, சஷ்டி கவசனுக்கு, திருச்செந்தூர் வேலனுக்கு, திருங்க சிவமைந்தனுக்கு, சக்தி சிவ பாலனுக்கு, கணபதி சோதரனுக்கு.
பழனி மலைக்கு நான் வராமல் அரோகரா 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 அரோகரா. காவடி பிரியனுக்கு அரோகரா. பால் காவடி பிரியனுக்கு அரோகரா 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 அரோகரா.
அரோகரா. சர்ப்பக்காவடி பிரியனுக்கு, பஞ்சாமிர்த பிரியனுக்கு, பாத யாத்திரை பிரியனுக்கு, குன்றுதோராடும் குமரனுக்கு, விராலிமலை முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு. அரோகரா. நார்த் கரோலினா திரு சாய்பாபா அரோகரா. வள்ளி தெய்வானை பிரியனுக்கு அரோகரா. திருக்கல்யாண பிரியனுக்கு, வள்ளிமலை வேலனுக்கு, பழனிமலை பாலனுக்கு, சக்தி சிவ பாலனுக்கு, கணபதி சோதரனுக்கு, குன்றுதோராடும் குமரனுக்கு, பாத யாத்திரை பிரியனுக்கு, சர்ப்ப காவடி பிரியனுக்கு, இளநீர் காவடி பிரியனுக்கு, பால் காவடி பிரியனுக்கு, காவடி பிரியனுக்கு, அன்னதான பிரியனுக்கு அரோகரா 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 அரோகரா. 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 அரோகரா.
तदेव पादप्रक्षालनं करिष्ये।
முருகனுக்கு இன்னைக்கு திருக்கல்யாணம். சஷ்டி இல்லையா? குன்றிருக்கும் இடமெல்லாம், முருகன் இருக்கும் இடமெல்லாம், முருகனை குலதெய்வமாக வழிபடும் வீடுகளில் எல்லாம் இன்று முருகனுக்கு திருக்கல்யாணம், பால் குடம்.
முருகனுக்கு அரோகரா. அண்டர்பதி குடியேற மண்டசுரர் பொறுமாற அண்டர் மணமயில் மீறருளாலே அந்தரியொடு நாட சங்கரனும் மகிழ்கோர் ஐங்கரனும் உமையாள மகிழ்வாக மண்டலம் முனிவோரும் எந்திசையில் உளபேர் மஞ்சின மயனார எதிர்கான மங்கையுடன் அரிதான இன்பமுற மகிழ்கோர் ஐந்து மயிலுடன் ஆடி வர வேணும். புண்டரிய விழியால அண்டர் மகள் மணவாழ புந்தி நிறை அறிவாழ உயர்தோளாம் பொங்கு கடலுடனாகும் பிண்டு வரைகள் சாள் பொன்பரவு கதிர் வீசு வடிவேலாம் தண்டரள ஒளி மார்ப செம்பொனில் செரிரூப தண்டு மிகு மிகுநேய முருகேசாம் சந்தமும் அடியார்கள் சிந்தையது குடியான் தன் சிரிவை தன்மேவு பெருமாளே. மண்டலம் முனிவோரும் என் திசையில் உளவே மஞ்சின.